சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இதுவரை 177 கப்பல்களுக்கு குறி வெற்றி கணக்கினை பட்டியலிட்டுள்ள ஹவுதி தலைவர். ஹவுதிகள் மீது 800 ஏவுகணைகளை வீசிய அமெரிக்கா, இருப்பினும் ஹவுதிகளிடம் தோல்வி. சுபுகு தொழுகையில் இஸ்ரேல் ஆக்கிரமம், 100 பேர் உயிரிழப்பு. காசா மீதான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புகளை தடுக்க ஏமன் ஹவுதி படைகள் எடுத்த நடவடிக்கைக்கு கிடைத்த வெற்றியை அந்த நாட்டின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி பட்டியலிட்டுள்ளார். அதில் இஸ்ரேல் செல்லும் கப்பல்களை குறிவைத்து கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 16 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஹவுதிகள் வீசியுள்ளன. 250 கோடி ரூபாய் மதிப்புள்ள அமெரிக்காவின் MQ-9 reaper ஆளில்லா உளவு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வகை விமானங்கள் குறைந்தது 7 சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. இதன் மொத்த மதிப்பு 1750 கோடி ரூபாய் ஆகும். மேலும் அவர் கூறும்போது, தங்களது கடல் முற்றுகையினால் இஸ்ரேலின் மிக முக்கிய துறைமுகமான இலட் துறைமுகம் கைவிடப்பட்டு இழுத்து மூடப்பட்டுள்ளது. ஈரான் தலைமையிலான ஆக்சிஸ் கூட்டணி தொடர்ந்து காசா மக்களுக்கு ஆதரவாக இருக்கும். ஆனால் சில அரபு முஸ்லிம் நாடுகள் காசா மக்களுக்கு துரோகம் இழைத்து வருவதும் ஏமாற்றமாக இருக்கின்றது. 57 முஸ்லிம் நாடுகளை உள்ளடக்கிய OIC எனப்படும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கை கண்டனங்களுக்கு உரியது. சாதாரண ஒரு அமைப்பு கூட இதைவிட பலமான வார்த்தைகளில் இஸ்ரேலை கண்டித்துள்ளன. சில அரபு நாடுகள் தொடர்ந்தும் இஸ்ரேலுடன் ஒத்துழைப்பில் உள்ளன. ஈரான் இஸ்ரேலை தாக்கக்கூடாது என்று அவர்கள் கூறி வருகின்றனர். 4 அரபு நாடுகள் மற்றும் சில முஸ்லிம் நாடுகள் இஸ்ரேலை பலமாக ஆதரித்து வருகின்றன. டொனால்டு ட்ரம்புக்கு காதில் காயம் ஏற்பட்ட போது வன்மையான கண்டனங்களை தெரிவித்த சில முஸ்லிம் நாடுகள் கமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்ட போது அமைதி காத்தனர். கமாஸ் உள்ளிட்ட போராளி குழுக்கள் அரபு நாடுகள் உள்ளிட்ட சில நாடுகள் தீவிரவாதிகளாக குறிப்பிடுகின்றன. ஆனால் சர்வதேச நீதிமன்றத்தினால் குற்றவாளிகள் என்று கூறப்பட்டு சியோனிச ஆட்சியாளர்களை மரியாதையான வார்த்தைகளால் குறிப்பிடுகின்றனர். இவர்களது ஊடகங்கள் மூலம் அவர்களது அரசின் நிலைப்பாட்டினை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஆனால் காசா உலக இஸ்லாமியர்களுக்கு கல்விக்கூடமாக உள்ளது. ஒரு உண்மையான முஸ்லிம் அநீதிகளை எதிர்த்து எப்படி உறுதியாக நிற்க வேண்டும் என்பதை காசா மக்களும் கமாஸ் போராளிகளும் இந்த உலகிற்கு எடுத்துக்காட்டாக இருந்து வருகின்றனர். காசா மக்களை காட்டிக் கொடுத்து அவர்களுக்கு துரோகம் செய்து எதிரிகளுக்கு பணத்தின் ஊடாக ஆதரவுகளையும் அளித்து வரும் துரோகிகளுக்கு அழிவுதான் வரும். பட்டினி, பஞ்சம், நோய், உயிரிழப்பு போன்ற சொல்ல முடியாத துயரங்களை அனுபவித்துக் கொண்டு இறைவன் அளித்த வாக்குறுதியினை நம்பி உறுதி, தைரியம், பொறுமையுடன் காசா போராளிகள் போரிட்டு வருகின்றனர். இவர்களுக்கு தங்களால் இயன்ற அனைத்து வழிகளிலும் ஹவுதி படை துணை நிற்கும் என்று ஏமன் படைகளின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் இஸ்ரேலின் ஆதரவாளரான அமெரிக்கா ஏமன் ஹவுதிகளை குறிவைத்து அமெரிக்கா இதுவரையில் 800 ஏவுகணைகளை வீசியுள்ளது. 7 முறை விமான தாக்குதல் நடத்தியுள்ளது. முக்கிய ஏவுகணைகள் தங்கிய பிரமாண்ட போர்க்கப்பல்களை செங்கடல் அருகே நிறுத்தியுள்ளது. மேலும் ஏராளமான சிறிய ரக போர்க்கப்பல்கள், மீட்பு கப்பல்கள், உதவி கப்பல்களை நிறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் மிசைல்ஸ்களில் டொமோஹாக் என்ற தரையிலிருந்து தரை இலக்குகளை தாக்கும் மிசைல்ஸ்களின் எண்ணிக்கை 135 ஆகும். இந்த மிசைல்ஸ்கள் ஒன்றின் விலை மட்டும் சுமார் 4 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இதன்படி 135 மிசைல்ஸ்கள் மொத்த விலை 540 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இதேவேளை மீதமுள்ள போர்க்கப்பல்கள் செலவுகள், போர் விமான செலவுகள், வானிலிருந்து வானிலக்குகளை தாக்கும் என மிசைல்ஸ்களின் செலவுகள் கணக்கு பார்த்தால் ஒரு பெரும் போரை நடத்தி முடிக்கும் அளவிற்கு தொகையினை அமெரிக்கா ஏமன் படைகளுக்கு எதிராக செலவிட்டுள்ளது. ஆனால் ஹவுதிகள் தொடர்ந்தும் அமெரிக்கா போர்க்கப்பல்கள் இஸ்ரேல் செல்லும் கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்திய வண்ணமே உள்ளனர். இதற்கு காரணம் ஈரானின் தடையற்ற ஆயுத வளங்களும் ஏமன் படைகளின் ஆயுத வலிமையும் ஆகும். அடுத்து தெஹ்ரானில் கமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியே படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் இஸ்ரேலை கடுமையாக தண்டிக்க உச்ச தலைவர் அலி கமேனியின் உத்தரவை ஈரான் நிறைவேற்றியுள்ளது என்று இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை துணை தளபதி தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் கடுமையான தண்டனை மற்றும் தியாகி இஸ்மாயில் கனியேவின் இரத்தத்திற்கு பழிவாங்குவது தொடர்பான உச்ச தலைவரின் உத்தரவுகள் தெளிவானவை மற்றும் வெளிப்படையானவை. மேலும் அவை சிறந்த முறையில் செயல்படுத்தப்படும் என்று அலி பதாவி வெள்ளிக்கிழமை ஈரானிய ஊடகங்களால் மேற்கோள் காட்டப்பட்டது. அப்போதிலிருந்து ஈரான் உட்பட பிராந்தியம் முழுவதும் எதிரிகளை படுகொலை செய்த வரலாற்றை கொண்டு இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்பதாக தெஹ்ரான் உறுதி அளித்துள்ளது. ஈரானிய கருத்துக்களுக்கு பதிலளிக்குமாறு செய்தியாளர்கள் கேட்டதற்கு வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி பிராந்தியத்தில் ஏராளமான ஆதாரங்களுடன் இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்கா தயாராக உள்ளது என்றார். இதேவேளை கத்தாரின் எமிர் ஷேக் தமிம் பின் ஹமாத் அல் தானியுடன் தொலைபேசி அழைப்பில் காசா போர் நிறுத்தத்திற்கான தனது அழைப்புகளை பிரெஞ்சு ஜனாதிபதி மீண்டும் உறுதிப்படுத்தியதாக மக்ரோனின் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று எகிப்திய ஜனாதிபதி அப்தெல் பக்தாத் எல்சிசியுடன் பேசிய மக்ரோன் லெபனானில் ஸ்திரத்தன்மையை பராமரிக்க பிரான்ஸ் ஐநா அமைதி காக்கும் படையான ஜூனிஃபில்லுக்குள் அணி திரட்டப்படும் என்று கூறினார். முதன் முதலில் 1978 நிறுத்தப்பட்டது. ஜுனிஃபில்லில் இஸ்ரேல் லெபனான் எல்லை பகுதியை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஆண்டோனியோ குட்டரெஸின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், போர் நிறுத்தத்தை நெருங்கும் எந்தவொரு இயக்கத்தையும் ஐநா தலைவர் வரவேற்பார் என்று தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் உள்ள புளோரான்சியா சோட்டோனினோவின் கருத்துக்கள் அடுத்த வாரம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு திரும்புமாறு இஸ்ரேலையும் கமாஸையும் அமெரிக்கா, கத்தார் மற்றும் எகிப்து அழைப்பு விடுத்த சில மணி நேரங்களுக்கு பிறகு வந்துள்ளன. நாங்கள் இதை பற்றி பல மாதங்களாக பேசி வருகின்றோம். அந்த நோக்கத்திற்காக செயல்படும் எதுவும் மிகவும் வரவேற்கத்தக்கது என்று அவர் கூறினார். நாங்கள் விரிவாக்கம் குறித்து பேச்சுக்கள் மற்றும் பேச்சுவார்த்தைகளுக்கு அழைப்பு விடுத்து வருகின்றோம். தற்போதைய காசாவில் உள்ள மனிதாபிமான சூழ்நிலை அதை இன்னும் முக்கியமானதாக ஆக்குகிறது என்று நான் நினைக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். அடுத்து பாலஸ்தீன ஊடகவியலாளர்களின் கூற்றுப்படி காசா நகரில் குண்டுவெடித்த பள்ளியொன்றில் தீப்பிடித்ததால் பாலஸ்தீனியர்கள் உள்ளே சிக்கியுள்ளனர். இஸ்ரேலிய ராணுவம் அப்பகுதிக்கு நீர் அணுகலை துண்டித்துள்ளதால் தீயில் சிக்கியவர்களுக்கு மீட்புக் குழுக்களால் உதவ முடியவில்லை என்று கூறப்படுகின்றது. முன்னதாக காசா நகரின் மையத்தில் உள்ள பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது 100 பேர் கொல்லப்பட்டதாக நாங்கள் தெரிவித்தோம். இறந்தவர்களில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்களும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்த மக்களுக்கான தங்குமிடமாக பயன்படுத்தப்படும் கட்டடத்திற்குள் மக்கள் காலை பிரார்த்தனையில் கலந்து கொண்டிருந்த போது 3 ராக்கெட்டுகள் பள்ளியை தாக்கியதாக காசாவாசிகளின் அறிக்கை தெரிவிக்கின்றன.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.